அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. சுஹைப் இப்னு சினான் அவர்கள் அடிப்படையில் ஓர் அரேபிய ஆவார்கள். இவர்கள் சிறுவராக இருந்தபோது ரோமானிய படையினர் இவரின் ஊருக்குள் புகுந்து கொள்ளையடித்தும் குழந்தைகளை கடத்தியும் சென்று அடிமை சந்தையில் விற்றுவிட்டனர். அக்குழந்தைகளில் சுஹைப் இப்னு சினானும் ஒருவராவார். இவர் பெரியவரானதும் ரோமாபுரியிலிருந்து தப்பித்து மக்காவுக்கு வந்திட்டார். இதனால் இவரை சுஹைப் ரூமி, ரூமின்னு சொன்னால் ரோம் என்று அர்த்தம். ரோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மேற்கத்திய நாடுகள். சுஹைப் ரூமி என மக்கள் அழைத்தார்கள். மக்காவில் சிறிய அளவில் வியாபாரத்தை தொடங்கியவர் அல்லாஹ்வின் அருளால் மிக பெரும் வளர்ச்சி அடைந்தார். ஒருமுறை வியாபார பயணத்திலிருந்து மக்கா திரும்பிய இவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு பணியை ஆரம்பித்துள்ள செய்தியை கேள்விப்பட்டு அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களின் வீட்டுக்கு சென்றார். அவ்வேளை அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அவர்களும் அங்கு வந்திருந்தார்கள். இருவரும் ஒரே நேரத்தில் இஸ்லாமில் இணைந்தனர். ஹிஜ்ரத்தின் போது இவரை தடுத்த காஃபிர்களிடம் தமது வீட்டில் எங்கெங்கோ எவ்வளவு பணம் உள்ளது என்ற விவரத்தை கூறி அவற்றை எடுத்துக்கொள்ளுமாறு அவர்களை திசை திருப்பிவிட்டு ஹிஜ்ரத் மேற்கொண்டார். இவரை கண்ட நப்சாசலம் அவர்கள், அபு யஹ்யா, உமது வியாபாரம் வெற்றிகரமானது என்றார்கள். அத்துடன் அல்லாஹும் இவரின் ஹிஜ்ரத்தையும் செல்வ அர்ப்பணிப்பையும் பாராட்டும் வண்ணம் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி தன்னையே தியாகம் செய்பவரும் மனிதர்களில் இருக்கின்றார்கள் என சூரா பக்கராவில் 207வது ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். இவர் ஹிஜ்ரி 32ஆம் ஆண்டு 73வது வயதில் மதினாவில் காலமானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். பாருங்க, மேலே சொன்ன ஒரு சஹாபி இருக்காங்களே, மக்காலிருந்து மதினாவுக்கு அப்போ ஹிஜ்ரத் செய்ய முடியாது. ஆனால் இவங்க பெரிய செல்வந்தர் தான். ஆனால் அப்படி ஹிஜ்ரத் செய்யும்போது மக்கால உள்ள அந்த படை இவங்களை சூழ்ந்துருது, இவரை விடக்கூடாதுன்னு ஒரு 10 பேர். அப்போ இவங்க கழுத்தில் ஒரு வாள் தொங்க விட்டுருப்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய வாள் வீச்சுடைய திறமை உங்களுக்கு தெரியும். நீங்கள் 10 பேரில் நான் என்ன செஞ்சிருவேன், உங்களில் அதிகமாக நபரை கொலை செய்யாமல் நீங்கள் என்னை கொலை செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எனவே இந்த கொலையை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, அல்லது என்னுடைய செல்வம் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன் மக்கால, என்னை விட்டுருங்க, அந்த செல்வத்தை போய் நீங்கள் பங்கு போட்டு எடுத்துக்குங்க என்பதாக சொன்ன உடனே அவங்க அந்த சரி உன் காசு எங்கே இருக்குன்னு சொல்லு, அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இவர் எப்பயும் பொய் பேச மாட்டார், சொன்னால் உண்மைதான் சொல்லுவார், அது சொல்லிட்டாருன்னா நம்ம போய் செல்வத்தை எடுத்துக்குவோம் என்பதாங்க. செல்வத்தை சொல்கிறாங்க, அதை போய் அவங்க எடுத்துக்கிறாங்க. இவங்க மக்காவுக்கு வந்துடுறாங்க, மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சிடறாங்க. இவங்க வந்தவனே தான் அப்போ இவங்களுடைய சம்பவத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அல்லாஹ்வுடைய வஹியும் வருது, இவர் செய்த வியாபாரம் மிக என்னது நல்ல சிறந்த ஒரு வியாபாரம் என்பதாக. ஏன்னா செல்வத்தை கொடுத்து தீனை காப்பாற்றிக்கிட்டாங்கல்லவா, மதினால வியாபாரம் ஆரம்பித்தா நாளைக்கு இவங்க சம்பாரிச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தியாகமான ஒரு நமக்கெல்லாம் ஒரு படிப்பை தரக்கூடிய ஒரு சஹாபி. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் ஆற்றல், பேரித்தம்பலத்தில் பரக்கத். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சிறிது பேரித்தம்பழங்களை கொண்டு வந்த நப்சாஸ்லம் அவரிடம் பரக்கத்துக்காக துஆ செய்யுமாறு வேண்டினார்கள். அப்பழங்களை வாங்கிய நபி அவர்கள் துஆ செய்துவிட்டு, இவற்றை உமது பைக்குள் போட்டு வைப்பீராக, தேவையின் போது கைவிட்டு எடுத்து உண்பீராக, ஆனால் பையை ஒருபோதும் காலியாக்கி விடாதீர் என்று அறிவுறுத்தினார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நான் அந்த பையை வெகுகாலம் வரை வைத்திருந்தேன். அது எனது இடுப்பிலேயே தொங்கிக் கொண்டிருக்கும். அதிலிருந்து நானும் எனது குடும்பத்தாரும் விருந்தினர்களும் சாப்பிடுவோம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதான் அன்று அந்த பை எங்கோ காணாமல் போய்விட்டது என கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நல்லதை ஏவி அல்லதை தடுத்தல். எவன் கைவசம் என் உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் நல்லதை ஏவி அல்லதை தடுப்பது அவசியமாகும். அவ்வாறு இல்லை என்றால் பாவிகளுடன் சேர்த்து உங்கள் மீதும் அல்லாஹ் தனது தண்டனையை அனுப்பிவிடுவான். அந்நேரம் நீங்கள் துஆ செய்வதால் அது ஏற்கப்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஒலுவுக்கு பின் துஆ. எவர் நன்கு ஒலுவு செய்துவிட்டு கீழ்காணும் துஆவை ஓதுகிறாரோ அவருக்காக சுவனத்தின் 8 வாசல்கள் திறந்து விடப்படுகின்றன. அவர் விரும்பிய வாசலில் நுழைந்து கொள்ளலாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன் என ஒலு செஞ்சுட்டு இந்த துவா ஓதணும்னா 8 வாசல்கள் அவருக்காக திறக்கப்படுது. இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் யார் வேணும்னா அப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, பெற்றோரின் கபரை தரிசித்தல். பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் தனது தாய் தந்தையின் கபரை அல்லது அவ்விருவரில் ஒருவருடைய கபரையாவது ஜியாரத் செய்பவரின் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. பாருங்க, கபூர் ஜியாரத் செய்கிறது நம்முடைய பாவமே மன்னிக்கப்படுதான். மேலும் பெற்றோருக்கு வழிபட்டவராக எழுப்பப்படுவார். மேலும் இவர் என்ன செய்வார்? பெற்றோரை பார்த்துக்கிட்டாங்க, விட்டுறல, கை விட்டுறல என்பதாக அவர் மறுமையில வழிபட்டவர்களில் ஒருவராக எழுப்பப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாருங்க, ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு என்ற சஹாபி அறிவிக்கிறாங்க. தப்ரானி கபீரில் பதிவு செய்யப்படுது. ஆனால் இன்னைக்கு பாருங்க, ஒரு பெரிய கூட்டம். கபூருக்கு பக்கம் போயிட்டாலே நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்கப்பா, அந்த அவங்க சிலையை வச்சு வணங்குறதும் நீங்கள் இதை வணங்குறது ஒன்று தான் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போய் வணக்கம் செய்கிறது கூடாது. அங்கே போய் அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு வந்துடலாம். அவ்வளோதான் நாங்கள் அவருடைய விஷயங்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. இஸ்லாத்தை விட்டு நீங்குவோருக்கு நரகமே. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு பின்னர் நிராகரித்து பின்னர் ஈமான் கொண்டு பின்னர் நிராகரித்து பின்னர் நிராகரிப்பை அதிகரித்து கொண்டனரோ அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இல்லை, மேலும் அவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவனாகவும் இல்லை என சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். அப்போ பாருங்க, ஆரம்ப காலகட்டத்தில் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. கொஞ்சம் அப்புறம் நபியை நம்புறது, அப்புறம் மேலே என்னடா இவங்களை நம்புறதான்னு விட்டுறது, அப்புறம் மறுபடியும் தௌபா செஞ்சு மறுபடியும் இஸ்லாத்துக்குள்ளே வர்றது, அப்புறம் மறுபடியும் வெளியே வந்து மற்றதை வணங்குறது, இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இப்படி 2-3 தடவை அவங்க வெளியே போயிட்டு வராங்க. அப்போ என்ன, அல்லாஹ் அவங்களுடைய மன்னிக்கக்கூடியவனாகவும் இல்லை, அவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவனாகவும் இல்லை. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகவாசிகளிடமிருந்து விலகுதல். அல்லாஹ் கூறுகிறான், எவன் நம்மை தியானிப்பதை விட்டு பின்வாங்கி கொண்டானோ, இவ்வுலக வாழ்வை அன்றி வேறெதையும் நாடவில்லையோ அவனை நபியே நீர் புறக்கணித்து விடும். அதுதான் அறிவில் அவர்களது எல்லையாகும். நிச்சயமாக உமது இறைவன் தன் வழியிலிருந்து தவறியவன் யார் என்பதை நன்கறியக்கூடியவனாக இருக்கிறான், நேர்வழி பெற்றவன் யார் என்பதையும் நன்கறியக்கூடியவனாக இருக்கிறான் என சூரா நஜ்மிலே கூறுகிறான். பாருங்க, எவர் நம்மை தியானிப்பதுன்னு என்ன? அல்லாஹ்வை நினைப்பது, நினைப்பது திக்ர் செய்வது. தெளிவாக வருது பாருங்க சூரா நஜ்ம்ல குர்ஆனுடைய ஆயத்து. அப்படி அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டு யார் பின்வாங்கி கொண்டானோ, இந்த திக்கரில் எல்லாமே அடங்கிரும். குர்ஆன் ஓதுறது, நம்ம 5 நேரம் தொழுகிறது எல்லாமே அடங்கிரும். அப்போ இதெல்லாம் விட்டு யார் பின்வாங்கி உலக வாழ்க்கையிலே போயிட்டாங்களோ, நபி நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, அவனுங்களை புறக்கணிச்சிருங்க, அவங்களுக்கு பக்கத்தில் கூட வச்சுக்காதீங்கிறாங்க. அப்போ நபிக்கே இந்த எச்சரிக்கைன்னா நமக்கு அதே மாதிரி தான். தொழுகை தீனோடு இருக்கவங்களோட நட்பு வைக்கிறது நமக்கு சலாமத்து. அதை தாண்டி தெரிஞ்சும் ரொம்ப வலுக்கட்டாயமாக நானாக வரமாட்டேன் என்று இருக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம அந்த தொடர்பை வைக்காமல் நம்மளும் தள்ளி இருக்கிறது நல்லது. அவங்க எப்படி தொழுகையை புறக்கணிச்சாங்களோ அவங்கள மாதிரி நாமளும் புறக்கணிச்சிட்டா நமக்கு சலாமத்து, இல்லாட்டா அந்த முசீபத்து நமக்கு வந்துடும். அவங்களுக்கு எச்சரிக்கை செய்யலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ரொம்ப அதில் பிடிவாதமாக இருக்கார், பள்ளி வரைக்கும் நின்று ஒரு மணி நேரம் பேசுவார், பாங்க சொன்னால் மட்டும் ஓடி போயிடுவார் அப்படின்னா அந்த மாதிரி நபரில் நாமளும் விட்டு விடுவது, புறக்கணிப்பது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் அவங்களோட அறிவோட எல்லையே அவ்வளோதான். நிச்சயமாக உமது இறைவன் யார் நேர்வழி பெற்றாங்க, யார் வழி தவறினாங்க, அல்லாஹ்வுடைய ஞானத்தில் இருக்கு என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. கௌசர் தடாகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது தடாகத்தின் நீளம் ஒரு மாத தொலைதூரம் உள்ளதாகும். அதன் நிறம் பாலை விட வெண்மையாகும், கஸ்தூரியை விட அதிக நறுமணமிக்கதாகும். அதன் குவளைகள் நட்சத்திரங்களை விட அதிக மினுமினுப்பு கொண்டவையாகும். இந்த தடாகத்தின் நீரை பருகுபவருக்கு ஒருபோதும் தாகம் ஏற்படாது என இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அம்ரு ரலியல்லாஹு என்ற சஹாபி அறிவிக்கிறாங்க. புகாரி சஹீல பதிவு செய்யப்படுது. வல்லாஹ் இந்த கௌசர் தடாகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நீர் பருந்தக்கூடிய பாக்கியத்தை நம்ம இருக்கும் தந்தல் புரிவானாங்க. அப்படி பருந்திட்டாலே அவங்க சொர்க்கவாசி தான். அவங்களுடைய தீர்ப்பு சொர்க்கவாசி தான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பீட்ரூட்டின் பலன்கள். ஒரு முறை உம்மு மந்தர் வீட்டில் நப்சாசலம் அவருடன் அலி ரலியல்லாஹு அவர்கள் பேரித்தம்பலம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு நபி அவர்கள், அலியே, நீர் பலவீனமாக உள்ளீர், எனவே சாப்பிட்டது போதும் என்றார்கள். உம்மு மந்தர் அலி அல்லா கூறினார்கள், இந்நிலையில் நான் அவர்களுக்கு பீட்ரூட் மற்றும் பார்லி கஞ்சி தயாரித்து அவர்களின் முன் வைத்தேன். இப்போது நப்சாசலம் அவர்கள் அலி அல்லா அவரிடம், அலியே, இதை சாப்பிடுங்கள், இது உமக்கு பலனளிக்கும் என்றார்கள். குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், குர்ஆன் ஓதப்படும் போது அதை கூர்ந்து கவனிங்கள், அமைதியாக இருங்கள், உங்கள் மீது அருள் செய்யப்படும். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நப்சாஸ்லாம் அவருடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.